வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். அதிக மார்க் பெற உதவுவதாக மோசடி தனியார் பல்கலை வேந்தர் சிக்கினார். மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற உதவுவதாக கூறி மோசடி ஈடுபட்ட மேகாலயாவில் உள்ள தனியார் பல்கலை வேந்தரை போலீசார் கைது செய்து உள்ளனர். வடகிழக்கு மாநிலமான மேகாலயாவில் உள்ள தனியார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலை வேந்தராக இருப்பவர் மஹ்பாபுல் ஹக். இவர் அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் உள்ள அவரது வீட்டில் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். மாணவர்களுக்கு மதிப்பெண் வழங்க உதவுவதாக கூறி மோசடி ஈடுபட்டதாக இவரை போலீசார் கைது செய்து அசாமின் ஸ்ரீபூமிக்கு அழைத்து வந்து விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பாக அசாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வ சர்மா கூறியதாவது: அதிக மதிப்பெண் வழங்குவதாக கூறி மாணவர்களிடம் மோசடியில் ஈடுபட்ட மேகாலயா தனியார் பல்கலை வேந்தரை அசாமின் ஸ்ரீபூமி மாவட்ட போலீசார் கைது செய்து உள்ளனர். அதிக பெரிய வலையமைப்பை ஏற்படுத்தி மருத்துவம் மற்றும் இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறவுகள் உதவுவதாக கூறி ஏமாற்றியுள்ளார். இது தவிர சிபிஎஸ்இ தேர்வுகளையும் எழுதும் மாணவர்களின் தேர்வு மையங்களை குறிப்பிட்ட சில பள்ளிகளுக்கு மாற்றியுள்ளார். கோல்பரா, நாகான், காம்ரூப் மாவட்டங்களில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படிக்கும் 200க்கும் மேற்பட்டோரின் தேர்வு மையங்களை ஸ்ரீபூமியில் உள்ள பதர்கண்டிற்கு மாற்றி அமைத்துள்ளார். இந்த மையம் மாணவர்களின் வீடுகளிலிருந்து வெகு தொலைவில் இருந்தபோதும் தேர்வுக்கு உதவுவதாக கூறி மாணவர்களின் தேர்வு மையத்தை மாற்றச் செய்துள்ளார். ஆனால் அவ்வாறு தேர்வு எந்த உதவியும் அவர் செய்யவில்லை. மோசடி நபரான அவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி சில அதிகாரிகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். அசாம் கல்வி வணிகமாக மாறாமல் இருப்பதை அரசு உறுதி செய்யும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.